காணபதம் போற்றும் கணபதியின் பெயர் விளக்கங்கள். கா என்ற அட்சரம் புத்தியை குறிக்க, நா என்ற அட்சரம் ஞானத்தை விளக்க, பதி என்ற சொல்லே தலைவன் என்றாக, புத்திக்கும் ஞானத்திற்கும் தலைவனானவன் கணபதியே காணபதர் போற்றும் இறைவன். கணபதி என்ற பெயர் பல பொருள் கொண்டது. தம்மால் இயன்றதை நம் முன்னோர் நாமறியத் தந்தனர். என்னால் இயன்றதை நான் இங்கு தருகிறேன். கணபதி என்ற பெயர் பல பொருள் கொண்டது. தம்மால் இயன்றதை நம் முன்னோர் நாமறிய தந்தனர். என்னால் இயன்றதை நான் இங்கு தருகிறேன். கண என்ற வார்த்தை இங்கு 18 கணங்களை குறிப்பது. கணபதி எனும் பெயர் கணங்களின் தலைவரென உரைத்தது. கண என்ற வார்த்தை இங்கு 18 கணங்களை குறிப்பது. கணபதி எனும் பெயர் கணங்களின் தலைவரென உரைத்தது. க எனும் ஓரெழுத்து போதல் எனும் பொருள் தந்தது. க எனும் ஓரெழுத்து போதல் எனும் பொருள் தந்தது. நா என்ற மறு எழுத்தோ மோட்சத்தை குறித்தது. ந என்ற மறு எழுத்தோ மோட்சத்தை குறித்தது. பதியின் பொருள் இங்கு பரம்பொருள் ஆனது. பதியின் பொருள் இங்கு பரம்பொருளானது. அனைத்தையும் ஒன்றிணைத்தால் அர்த்தம் இதுவானது. அறியாமை இருள் நீக்கி மும்மலங்கள் வேறறுத்து, அறியாமை இருள் நீக்கி மும்மலங்கள் வேறறுத்து ஞானத்திற்குள் போக வைத்து மேலான மோட்சத்தை அருளவல்ல பரம்பொருள் இவனே என்றானது. ஞானத்துக்குள் போக வைத்து மேலான மோட்சத்தை அருளவல்ல பரம்பொருள் இவனே என்றானது. கா அட்சரமே சராசரத்தை குறிக்குமே. நா என்ற அட்சரமே பிரமநிலை உணர்த்துமே. பதி என்பது தலைவன் ஆகுமே. அண்டங்கள் அனைத்திற்கும் மேலான பரபிரம்ம நிலையான தலைவனானவன் என்பதையே இப்பெயர் கூறுமே. அண்டங்கள் அனைத்திற்கும் மேலான பரபிரம்ம நிலையான தலைவனானவன் என்பதையே இப்பெயர் கூறுமே. கணபதியே எங்கும் நிறைந்திருக்கும் சக்தியாவான். மெஞ்ஞானம் அளிக்கின்ற உன்னத புத்தியாவான். கணபதியே எங்கும் நிறைந்திருக்கும் சக்தியாவான். விஞ்ஞானம் அளிக்கின்ற உன்னத புத்தியாவான். இப்பெயருக்குரிய விளக்கம் இதுவும் ஆகும். இப்பெயருக்குரிய விளக்கம் இதுவும் ஆகும். ஆதார சக்கரத்தின் ஆரம்ப நிலையான குண்டலினி சக்தியின் அதிதெய்வமாக நின்று மனிதரின் மூலாதார சக்தியை வழிநடத்தும் தலைவன் கணபதி எனும் பெயர் தாங்கிய இறைவன்.
ஆராதார சக்கரத்தின் ஆரம்ப நிலையான குண்டலினி சக்தியின் அதிதெய்வமாக நின்று மனிதரின் மூலாதார சக்தியை வழிநடத்தும் தலைவன் கணபதி எனும் பெயர் தாங்கிய இறைவன். இவனே மூலப்பொருளுக்கெல்லாம் மேலான மூலம், அனைத்திற்கும் ஆதார ஞானம். கணபதி என்று ஒரு பெயரே இவ்விதம் பல பொருள் ஓதும். கணபதி என்ற ஒரு பெயரே இவ்விதம் பல பொருள் ஓதும்.